அனைத்து தமிழ் மக்களுக்கும் அன்பான வணக்கம். நான் சின்னக்குட்டி, சின்னக்குட்டி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், பின்தங்கிய கிராமங்களில் உள்ள மக்களுக்கு சில சூப்பரான விடயங்கள் இருக்குது. அந்த விடயங்களை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். இது தெரியாத ஆட்களுக்காக மட்டும்தான், தெரிஞ்ச ஆட்களுக்கு இல்லை. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் அது என்ன, எப்படி இந்த பின்தங்கிய கிராமங்களில் இருக்கிற மக்களுக்கு நான் கதைக்க போகிற இந்த விடயத்தால் என்ன நன்மைகள் இருக்கின்றதை பார்ப்போம். இப்போ பின்தங்கிய கிராமங்கள் என்று நாங்கள் கூடுதலாக சொல்கிறது என்னன்னு சொன்னால், தண்ணி பிரச்சனை இருக்கிற கிராமங்கள், மற்றது போக்குவரத்து பிரச்சனை இருக்கிற கிராமங்களை தான் நாங்கள் அப்படி சொல்லுவோம். தண்ணி இல்லாட்டிக்கு அந்த இடத்துல விவசாயம் செய்கிறதுக்கு சரியான கஷ்டமாக இருக்கும். தண்ணி இல்லா இடத்துல மக்கள் குடியேறுறதும் சரியான கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் போக்குவரத்து வசதிகள் இருந்தால் தான் விவசாயிகள் அந்த பொருட்களை கொண்டு விற்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதால் நாங்கள் அந்த கிராமத்தை பின்தங்கிய கிராமம்னு சொல்லுவோம். ஆனால் இந்த பின்தங்கிய கிராமங்கள்லையும் இருக்கக்கூடிய மக்களுக்கு சில சூப்பரான விடயங்கள் இருக்குது. சொட்டு நீர் பாசனத்தில் செய்யக்கூடிய சில விவசாயங்களை, அதில் இருந்து வரக்கூடிய பொருட்களை நாங்கள் உற்பத்தி பொருட்களை விக் நல்ல விலையில் விற்கக்கூடிய மாதிரியான விடயங்களை நான் இன்றைக்கு உங்களோட கதைக்க போகிறேன். நானும் சில விடயங்களை இப்போ இப்போ தான் தேடி தேடி பார்க்கறதால எனக்கு அதை உங்களோட பகிர்ந்து கொள்ள வேணுமென்ற மாதிரி ஒரு தோற்றப்பாடு வந்து என்னட்ட இருக்குது. இதில் பிடிச்சவர்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இது நல்ல இந்த வீடியோ நல்லா இருந்ததுன்னா நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நான் சொல்ல போகிற விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கத்தாழையை பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த க இதை கற்றாழை என்று சொல்லலாம், கத்தாழை என்று சொல்லுவார்கள், குமரி குமரி கன்னி என்று கூடி இதை சொல்லுவார்கள். இது ஒரு பூக்கும் தாவர இனத்தைச் சேர்ந்த ஒரு பேரினமாக இது சொல்லப்படுகிறது. இந்த கற்றாழை குளக்கரைகளில், வறண்ட காட்டு பகுதிகளில், சிறு குட்டைகள், காடுகள் அப்படியான இடங்களில் இது கூடுதலாக கூடுதலாக காணக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மட விவசாயம் செய்யக்கூடிய ஆட்கள் இதை தோட்டங்களில் வச்சு வளர்க்கிறார்கள். நுனியில சிறிய முட்களோட காணப்படக்கூடிய இந்த கற்றாழை மடல், அதோட அடியில இருக்கிற வேர், இது எல்லாமே ஒரு மருத்துவ பயனுள்ளவையாக கருதப்படுகிறது. இது சித்த மருத்துவத்துக்கும் பாவிக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம அழகு சாதன பொருட்களை தயாரிக்கிறதுக்கும் இந்த கற்றாழையில இருந்து தான் செய்கிறார்கள். அது மட்டும் இல்லாம கருப்பை தொடர்பான சில நோய்களுக்கும் இந்த கற்றாழை பெருமளவு பயன்படுத்தப்படுகிறது. இந்த கற்றாழையில பல வகை இருக்குது. ஆனா இதுல வந்து ஒரு சோற்று கற்றாழை என்று சொல்லக்கூடிய ஒரு இனம் மட்டும்தான் மருத்துவ பயன்பாடுகளுக்கு உதவுது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னு சொன்னா சும்மா நோமலா வாசிக்க வேண்டாம், நீங்க எழுத்துல எழுதி இருக்க வேண்டாம், புத்தகத்துல பார்க்க வேண்டாம். நான் குழந்தை பிள்ளையா இருக்கிற காலத்துல ஒரு நல்ல ஞாபகம் இருக்கு. எனக்கு ஒரு எட்டு வயசு இருக்கு. எட்டு வயசு இருக்கும்போது இந்த கற்றாழை வந்து இந்த கற்றாழையை பிடுங்கி பால் கொடுக்கும் தாய்மார்கள் அந்த பால் கொடுக்கறத நிப்பாட்டுறதுக்காக இந்த கற்றாழையை பூசி போட்டு பால் கொடுத்தா குழந்தைகள் குடிக்காது. கைகூடாக பார்த்துருக்குறேன். அது மட்டும் இல்லாம ஒரு உலகப்போர் ஒன்று நடந்தது. இரண்டாம் உலகப்போர் நடந்த காலத்துல சில மக்கள் இந்த கற்றாழையை வெட்டி ஒரு அந்த நுனிய சீவி அதுக்கு பிறகு உள்ளுக்கு இருக்கிற அந்த ஜெல் என்று சொல்லக்கூடிய அந்த பதார்த்தத்தை அந்த காலத்துல பழைய ஆக்கள் என்ன சொல்லுவினோம்டா சோறு என்று சொல்லுவினோம். சோற்று கற்றாழைன்னு தான் அதை சொல்றது. அப்ப அந்த கற்றாழைய ஏழு தண்ணியில கழுவி புட்டை வச்சு சாப்பிட்டேன்னு சொல்லி ஒரு வரலாறு இருக்கு. இதுக்கு நான் கேள்வி கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனா எழுத்து வடிவில எனக்கு உங்களுக்கு உதாரணங்களை காட்ட முடியாது. என்னன்னு சொன்னா இது கேள்விப்பட்டது. இது தெரிஞ்சிருந்தா நீங்க கீழே ஆறாவது தெரிஞ்சிருந்தா இது சரியா பிள்ளையான்றதை நீங்க சொல்லுங்க. இந்த சோற்று கற்றாழையை வெட்டி இரண்டாம் உலகப் போர்ல சில மக்கள், யாழ்ப்பாணத்தில் இருக்கிற தீவு பக்கம் இருக்கிற சில மக்கள் இந்த சோற்று கற்றாழையை வெட்டி ஏழு தண்ணியில கழுவி புட்டை வச்சு சாப்பிட்டதாக வரலாறுகள் உண்டு. ஆனா நான் கேள்வி கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்படி இந்த சோற்று கற்றாழையின் மகிமை வேறு விதமாகத்தான் இருக்குது. அது மட்டும் இல்லாம மக்களே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா உலக சந்தையில ஆன்லைன் பிஸ்னஸ், அமேசான் அப்படி பல இடங்கள்ல இப்ப வெளிநாடுகளுக்கெல்லாம் இந்த கற்றாழை பொடி தயாரிக்கப்பட்டு இங்க வருது. அது என்னத்துக்கு வருதுன்னு சொன்னா அழகு சாதன பொருட்கள். இது வந்து இந்த கற்றாழை பொடியை முகத்துக்கு பூசி முகத்தை அழகுபடுத்துறதுக்கோ அல்லது சில நோய்களுக்கோ இந்த கற்றாழையை பயன்படுத்துறது கூடுதலாக வெளிநாடு வழிய இந்த கற்றாழை பொடி மகத்துவம் இருக்குது. இந்த கற்றாழை பொடியை வாங்குறதுக்கு எவ்வளவு காசு கொடுத்தண்டாலும் வாங்குவாங்க. நீங்கள் பாருங்க, அந்த கற்றாழை பொடி ஆன்லைனில் போய் செக் பண்ணி பாருங்க எவ்வளவு காசுக்கு இந்த கற்றாழை பொடியை விற்கிறார்கள் என்று. ஆனபடியாக இந்த கற்றாழை வளர்க்குறது நல்லா ஈஸி. இதுக்கு கணக்க தண்ணி தேவையில்லை. ஆனபடியாக இந்த கற்றாழையை நாங்கள் கிராமப்புறங்களில் இருக்கிற மக்கள் இந்த கற்றாழையை உற்பத்தி செய்து வெயிலில் காய வைத்து அது எப்படி அந்த பொடி தயாரிக்கிறதுன்னு சொன்னால் அந்த ரெண்டு பக்கமும் இருக்கிற முள்ளை சீவி அதில் வார அந்த கசப்புத்தன்மை நீங்கின உடனே அதை வெட்டி வெயிலில் காய போட்டு அதுக்கு பிறகு பொடியாக்கி விற்பனை செய்கிறார்கள். முடிந்தால் உங்களுக்கு முடிந்தால் அப்படி நீங்கள் அதை செய்து மருந்து கடைகள் இருக்கும், தமிழ் மருந்து கடைகளில் கொண்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா வாங்குவார்கள். மற்றது நீங்கள் ஆன்லைன் தளத்திலையும் போய் செக் பண்ணி பார்க்கலாம், எப்படி இதை விற்கலாம், என்ன செய்யலாம்னு சொல்லி. ஏனெண்டா கட்டாயம் இப்போ டெக்னாலஜி வளர்ந்துருக்குது. இப்போ எப்படித்தான் பின்தங்கிய கிராமமாக இருந்தாலும் அதுக்குள்ள ஒரு படித்த பிள்ளை கட்டாயம் இருக்கும். ஆனபடியாக நீங்கள் இதை ஒருக்கா செக் பண்ணி பாருங்க, இதால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும் இந்த கற்றாழை பொடி. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் கற்றாழை இலையில இரு அந்த கற்றாழையில் ரெண்டு பக்கம் வெட்டி உள்ளுக்கு இருக்கிற ஜெல்லை எடுத்து அதை தனியாக ஒரு போத்தல் அடைச்சி அதுக்கும் ஓர்கானிக் கற்றாழை ஜெல் அன்று சொல்லி அதுக்கும் வருகுது. இது உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டிடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.